வணக்கம் பிரிசலோட். ஒரு மக்கள் உதவும் கரங்கள் கணம் ஜனாதிபதி அவர்களுக்கு ஒரு நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக்கொண்டு உங்களுக்கு தொடர்கின்றேன். ஜனாதிபதி அவர்கள் அமோக வெற்றி பெற்றார். அதே போல் பல சவால்கள் மத்தியில் அமோக வெற்றியை பெற்றார். எதற்காக வெற்றி பெற்றார்? இவ்வளவு காலமாகவும் இவர் ஒரு மூணு விதமான மூணு வாக்குகளை பெற்றார். அந்த கூட அந்த நேரத்தில் கூட இவரை பார்த்து நிகழ்ச்சியாக சிரித்தவங்க எத்தனையோ பேர். மூன்று வாக்குகளை பெற்றவர் இந்த ஜனாதிபதி. இன்றைக்கு முழு இலங்கையும் மட்டக்களப்பை தவிர மட்டக்களப்பை தவிர முழு இலங்கையும் ஒரு ஜனாதிபதியை அத்தனை பேரும் வாக்களித்து தமிழர் இல்லை, சிங்களவர்கள் இல்லை, இஸ்லாமியர்கள் இல்லை, எல்லாரும் ஒரே மாதிரியான வாக்களித்து அமோக வெற்றியை கொண்டு வந்திருக்கிறார்கள்னு சொன்னால், நமக்கு கிடைச்ச இந்த தமிழ் மக்கள், தமிழ் மந்திரிகளோ இல்லை சிங்கள மந்திரிகளோ எங்களுக்கு எந்த விதமான ஒரு கொள்கையிலையுமே செய்தில்லை, எதையுமே செஞ்சில்லை. எல்லாம் பார்த்தானுங்க சுருட்டுறதுக்கு தான், கோடிக்கணக்கில் சுருட்டுறதுக்கு தான். முதல்ல சொன்ன போனால் வெக்கக்கேடு என்னன்னு கேட்டால், எங்களுடைய தமிழர்கள் தமிழ் மந்திரிகள் இடத்துல எந்த ஒரு ஒற்றுமையுமே இல்லை. நான் பெரிய ஆள், நீ பெரிய ஆள், நீ பெரிய ஆள், நீ பெரிய ஆளுன்னுக்கிட்டு கடைசியில் பெப்ப பே தான். இப்போ அப்போ இப்போ வெற்றி பெறாத மந்திரிக மாதிரி இருக்கிறீங்க தானே, பின்னுக்கு இருந்து பின்னுக்கு இருந்து குத்தாதீங்க குத்தாதீங்க, ஜாதி பேதத்தை உருவாக்காதீங்க. ஜாதி பேதமே உருவாக்கவே கூடாது. ஜாதி மதம் இல்லாமல் இருந்தால் தான் நமது நாடு நல்லா இருக்கும். உங்களுக்கு எப்படியோ தெரியாது, எங்களோட பிள்ளைகளுக்கு நல்லது கிடைக்கும். சரியா? ஆகையால் வெற்றி பெறாத இந்த தமிழ் மந்திரிகள் பின்னுக்கு இருந்துக்கிட்டு குத்திக்கிட்டு கொளறிக்கிட்டு மீடியா வழியில் வயித்தெரிச்சலை கொட்டிக்கிட்டு தெரியாதீங்க. ம் எனக்கு தமிழ் மந்திரிகளை கண்டாலே அப்படியே அப்படி வருது எனக்கு, அப்படி வரும் எனக்கு, அப்படி வரும். ஒரு சிங்கள மந்திரிக்கிட்ட கூட போயிட்டு எதையாவது கேட்டு ஏ சார், கோமத சார், கிந்த சார், மந்த சார்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட என்னமாவது செஞ்சுக்கலாம். ஆனால் தமிழர்கள் இருக்கிறாங்களே, இதில் தமிழர்களை தாக்கி பேசுகிறேன்னு சொல்லி நினைக்காத நினைக்காதீங்க என்ன அன்பான உறவுகளே. ஏன்னு கேட்டால் எங்களுடைய தமிழ் மக்களுக்கு எந்த ஒரு நல்லதுமே செஞ்சில்லை. ஆ அதாவது லயத்தில் மக்கள் படுற பாடு ஒவ்வொன்றா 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 அடிக்க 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 வைக்கலாம்.
ஆ எஸ்டேட்டு பிள்ளைகள் நல்லா படிக்க வைக்கிறீங்களா? படிக்கிறதுக்கு அதுகளுக்கு இருக்குதா? நல்ல ஸ்கூல் இருக்குதா? பள்ளிக்கூடம் போகிறதுக்கு பஸ் இருக்குதா? ரோட்டு இருக்குதா? அதுகளுக்கு ஒன்றுமே இல்லை. செஞ்சு கொடுத்துருக்கீங்களா? எந்த ஒரு குழந்தையாவது கேம்பஸ் போக வைக்கிறீங்களா? வைக்கிறீங்களா? அதுக்கு பத்தாம் கிளாஸ் படிக்கும்போதே அந்த குழந்தைகளுக்கு வெறுப்பு ஏற்பட்டுருது. அம்மா நான் ஸ்கூலுக்கு போகலை, என்னால் போக முடியாது, ஏன்னா அவ்வளவு தொல்லைகள். ரோட்டு இல்லை, பஸ் இல்லை, சாப்பாட்டுக்கு ஒழுங்காக இல்லை. அந்த ரெண்டு பேருக்கு ரெண்டு பேரை தாய் தப்பன் சம்பாரித்து என்னத்தை செய்ய போகிறாங்க? இந்த மாதிரியான பல விதத்தில் தமிழர்களை தாக்கி தமிழர்களுடைய முன்னேற்றம் இல்லாமல் சுருட்டிக்கிறதை தான் பார்த்தீங்க. ஆறுமுகம் தொண்டமான் இருக்கு மட்டும் அவங்க பாட்டன் பூட்டனில் சுற்றுலேருந்து இப்போ மில்லியோன் மில்லியோன் கணக்கில் சேர்த்து வச்சுருக்காரு. ஜீவன் தொண்டமான் சொல்லணும், நான் அவங்க கொடுக்கல, எங்கள் வீட்டு சொத்தை கொடுத்தோம். எங்கே கொடுத்தீங்க? யார்கிட்ட சொத்தை கொடுத்தீங்க நீங்களாம்? ஆ ஆகையால் இந்த தமிழ் மந்திரி கொந்தளிக்கிறாங்களே, அந்த கொந்தளிப்பெல்லாம் வேணாம், சரியா? அதே மாதிரிக்கு பார்லிமெண்ட்டில் போயிட்டு பார்லிமெண்ட்டில் போயிட்டு இந்த என்ன அர்ஜுன் அர்ஜுன டாக்டர் அர்ஜுன இந்த லூசுகளையெல்லாம் எப்படி தான் பார்லிமெண்ட்டுக்கு தெரிவிச்சிங்களோ? நீங்களும் ஓட்டு போட்டு இந்த லூசுகளையெல்லாம் தெரிவிச்சிருக்கீங்க. அந்த பார்லிமெண்ட்டில் போயிட்டு லைவை போட்டுக்கிட்டு என்ன பேசுகிறாருன்னு பாருங்க.
නෑ, අද අද එහෙම නම් කරන්නේ නැහැ කියලා කිව්වා.
அந்த
ඔව්, එතකොට ඕන තැනට වාඩි වෙන්න පුළුවන් නේ.
අද අද එහෙම නම් කරන්නේ නැහැ කියලා කිව්වා.
ඔව්, එතකොට ඕන තැනට වාඩි වෙන්න පුළුවන් නේ.
දැන් මේක විපක්ෂ නායකතුමාගේ සීට් එක.
එහෙම කියලා ලියලා තියෙනවද කොහේ හරි? ලියලා තියෙනවා නම් පෙන්නන්න, මං නැගිටින්නම්. ඕවා කරන්න බෑ මෙහි. Very sorry.
இதெல்லாம் யார் இது? டாக்டர் அர்ச்சனா ஏதோ வந்தார், எங்கேயோ ஒரு சகோதரி இறந்து போன கைக்கு அதை போய் பார்த்தாரு. ஆயா பூயா அச்சா பூச்சான்னு கத்துனாரு. அதோட ஜெயிலுக்கு போனார் சிறை தண்டனைக்கு. சிறைக்கு போயிட்டு வெளியில் வந்த கைக்கு தமிழ் மக்களெல்லாம் சேர்ந்து ஓட்டு போட்டு வாக்களித்து இந்த மென்டலெல்லாம் கொண்டு போயிட்டு பார்லிமெண்ட்டில் வச்சாச்சு. அர்ஜுனா, டாக்டர் அர்ஜுனா, ம் டாக்டர் அர்ஜுனா வந்து இப்போ பார்லிமெண்ட்டில் பார்லிமெண்ட்டில் போன அன்னைக்கே, அந்த தொடக்கத்தை அன்னைக்கே லைவை போட்டுக்கிட்டு இது யார் விட்டு புட்டுவோம், யார் உட்கார வச்சது, அப்படியா இப்படியான்னு அங்கேயே கூத்து. என்ன ஒரு கேவலங்கட்டத்தனமாக இந்த வலைத்தளத்தில் டாக்டர் அர்ச்சனாவுடைய வீடியோ வந்து ஷேர் ஆகுதுன்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலையும் ஷேர் ஆகுது. அப்போ நீங்கள் போன பார்லிமெண்ட்டுக்கு போயிட்டு முத நாள் அன்னைக்கே இந்த மாதிரியான ஒரு இதுகள் இருந்துச்சுன்னு சொன்னால் நீங்கள் வருங்காலத்தில் எப்படி மக்களுக்கு சேவை செய்ய போகிறீங்க? என்னத்தினால போனீங்க? செய்யுங்க, சேவை செய்யுங்க. உங்களுடைய வட்டாரங்களில் நீங்கள் தே உங்களுக்கு ஓட்டு போட்ட உங்களுக்கு வாக்களித்த மக்களுக்கு மக்களுக்கு என்ன தேவை, அந்த வட்டாரத்துக்குள்ளே என்ன தேவை, அந்த தேவைகளை செய் எடுத்து கொண்டு போய் கோரிக்கை வச்சு ஜனாதிபதிக்கு கோரிக்கை வச்சு எடுத்து மக்களுக்கு சேவை செய்யுங்க. அதுக்கு தான் உங்களை சேர்த்து வச்சிருக்கு. ஆகையால் புதியதாக புதியதாக நியமித்த நியமிச்சிருக்கும் பார்லிமெண்ட் மந்திரிமார்கள், தமிழ் மந்திரிமார்களே, இந்த இந்த தடவையும் பாயை சுருட்டுற மாதிரி சுருட்டுறதுக்கு நினைக்காதீங்க. மக்களுக்கு சேவை செய்யுங்க. அடுத்த வாக்கில் அடுத்த வாக்களிப்பில் உங்களுடைய லட்சணங்கள்லாம் அங்கே தெரியும். ஆகையால் புதுசாக வந்தீங்களா, உங்களுக்கு எல்லாத்துக்கும் பதவி கொடுத்துருக்குது, எல்லாரும் நல்லா பதவி ஏற்றிருக்கீங்க, எல்லாத்துக்கும் இருக்குது. சரியா? புதியதாக போனீங்களோ இல்லை பழையதாக இருந்தீங்களோ, சரியா? எனக்கு அரசியலை பற்றி அவ்வளோ தூரத்துக்கு நான் பேச விரும்பலை. என்னான்னு கேட்டால் இந்த மந்திரிமார்களுடைய அந்த பேச்சு அந்த பேச்சு கொந்தளிச்சு கொந்தளிச்சு பின்னுக்கு இருந்து குத்திக்கிட்டு ம் மக்களை சேவை செய்ய விடாமல் சுருட்டினது போதும் தானே. உங்களுக்கு மக்கள் நல்லா பட்டர் பூசி அனுப்புனாங்க தானே, உங்களுக்கு கொடுத்தாங்க தானே, வாக்களிச்சுக்கிட்டு இருந்தாங்க தானே. ஆ என்னமாவது செஞ்சீங்களா? நல்லா வே சேவை செய்திருந்தால் உங்களை ஏன் ஒதுக்குனாங்க? இந்த இந்த இதில் வச்சாங்க பாருங்க தமிழ் மக்கள் ஒரு ஆப்பு சும்மா அப்படி வச்சாங்க தமிழ் மக்கள். எனக்கு எப்படி சந்தோஷம் தெரியுமா? உலக அளவில் சந்தோஷம் எனக்கு. தமிழ் உங்களுக்கு இருந்த இந்த இருந்த தமிழ் ஓ ஓ பழைய மந்திரிமார்களெல்லாம் வர விடாமல் செஞ்சாங்க பாருங்க. அப்பா மக்கள் ரொம்ப எல்லாரும் விழிப்புணர்வாக இருக்காங்க. மக்கள் எல்லாம் எந்திரிச்சிட்டாங்க. இனி ஒரு நாளும் தூங்க மாட்டாங்க. இலங்கை மக்கள் ஒரு நாளும் தூங்கக்கூடாது. எஸ்டேட் மக்களே, தோட்ட மக்களே, விழித்திருங்கள். நீங்கள் உருவாக்குற இந்த மந்திரிமாரு உங்களுக்கு உண்டான சேவை செய்யலைன்னு சொன்னால் கேளுங்க. கேட்குறதுக்கு உங்களுக்கு தகுதி இருக்குது, அதே மாதிரி உரிமையும் இருக்குது. சரியா? சும்மா வாக்களிக்கல இவங்களுக்கு. ஆ உருவாக்கி கேளுங்க. அதே மாதிரி எந்த இடத்துல போயிட்டு எந்த ஒரு அரசாங்க வேலைகளுக்கு போனாலும் அந்த புட்டத்தில் உள்ளவங்க இல்லைன்னு சொன்னால் அவங்க எங்கே கேளுங்க. கேட்கல அவன் அந்த வேலையை நீங்கள் செய்துக்கிட்டே வாங்க. அன்னைக்கு செய்யலைன்னு சொன்னால் அந்த புட்டத்தில் யார் இருக்கிறதுன்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணி போடுங்க. சரியா? யாருக்கும் யாருக்கும் தயங்க வேணாம். இப்படி அப்படியாப்பட்ட அரசாங்கம் எங்களுக்கு இருக்குது. அதே மாதிரிக்கு நீங்களும் ஜாதி பதம் பேதம் மதம் அந்த மாதிரியெல்லாம் இனி இருக்கக்கூடாது, இனி இருக்காது.
இருக்கவே கூடாது, இருக்கக்கூடாது, இருக்காது. சரியா? ජනාධිපති முதல் உரையிலேயே ජාතිවාදය නැති කරන්න ඕනේ රටෙන්. එතකොට තමයි රට සම්පතක් වෙන්නේ. රට සම්පතක් වෙන්නේ ජාතිවාදය, කුලවාදය, භේදය නැති කරන්න ඕනේ அப்படின்னு தான் அவர் சொல்கிறார். ஜாதி பேதத்தை முற்றிலும் இல்லாமாக்கணும். அப்போ தான் நமது இலங்கையில் நல்ல ஒரு மாற்றம் வரும். நாமளும் மாறலாம். நன்றி எல்லாருக்கும், வணக்கம்.